ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம வந்து பாகற்காயை ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி வச்சிட்டோம். வெங்காயம், வெள்ளைப்பூண்டு, தக்காளி எல்லாம் ரெடியாக எடுத்து வச்சாச்சு, கட் பண்ணி வச்சாச்சு. இப்போது நாம் எண்ணெய் கொஞ்சம் விட்டு பாகற்காயை ஃபஸ்ட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். சரிங்களா? தான் ரொம்ப கசப்பு இருக்காது, குழந்தைங்க சாப்பிடலாம். ஆக எண்ணெய் நல்லா காய விட்டு பாகற்காயை போட்டு வதக்கி எடுத்து இப்போ நம்ம அந்த எண்ணெயில் காயை போட்டாச்சுங்க. போட்டு நல்லா வதக்கிக்கிடுவோம். பாருங்கள், காய் நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், நல்லா காய் நல்லா வதங்கிக்கிட்டு இருக்கு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கசப்பு தெரியாது. அதுக்காக தான். இப்போ நம்ம வதக்கி வச்சு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. அதே எண்ணெயில் நம்ம வெந்தயம், கருவேப்பிலை, வெங்காயம், வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். வதங்க விட்டு தக்காளியை போட்டு வதக்கிக்கிறோம். நம்ம எக்ஸ்ட்ராலாம் எண்ணெய் ஊற்றலைங்க. நம்ம ஏற்கனவே காய் வதங்க ஊற்றின அதே எண்ணெயில் தான் இப்போ நம்ம வெங்காயம் வெள்ளைப்பூண்டையும் வதக்கிக்கிட்டு இருக்கோம். நல்லா வதங்கட்டும். வதங்க விட்டு தக்காளியை போட்டு வதக்கிக்கிடுவோம். இப்போ வெங்காயம் வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் தக்காளியை போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். அப்பதான் சீக்கிரம் வதங்கும். அதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நம்மளோட வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நாம் வதக்கி வச்சுருக்கிற அந்த பாகற்காயையே எடுத்து அதோடு போட்டுக்குவோம். பாருங்க, சூப்பராக கலர்ஃபுல்லாக பாகற்காய் குழம்பு வதக்கியாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா மசாலாத்தூள் போட்டுக்க போகிறோம். நம்ம வீட்டு பொடி தாங்க போட்டாச்சு. புளிக்கரைசல் ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளிக்கரைசலை கரைச்சி வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்குவோம். தேவைக்கு உப்பும் தண்ணியும் விட்டு கொதிக்க விடலாம். உப்பு போட்டாச்சு. இப்போ தண்ணி விட்டு குழம்பு கொதிக்கட்டும்.
ஆ
இன்சுலேஷன் டேப்பை பூரா வெட்டி வீணாகிட்டு இருக்கு. எங்க பெரிய மக அக்கப்போர் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இன்சுலேஷன் டேப்பு எங்கிட்ட இருந்த ஜன்னலை பட்டுருச்சு. ஏதாவது ஒரு அக்கப்போரை பண்ணிக்கிட்டே இருக்குது. சரி சரி.
பாருங்கள், இப்போ குழம்பு கூட்டி வச்சாச்சு, ரெடி பண்ணிட்டோம். உப்பு, மிளகாய்த்தூள், மசாலாத்தூள் எல்லாம் போட்டு தண்ணி தேவைக்கு வச்சு நாம் இப்போ நல்லா குழம்ப கொதிக்க விட போகிறோம். தேவைப்படுறவங்க தேங்காய் அரைச்சி போட்டுக்கோங்க. நாங்கள் மேக்ஸிமம் அதிகம் எதுலேயும் தேங்காய் சேர்க்க மாட்டாங்க எங்கள் அம்மா. அதே மாதிரி தான் நானும் செய்வேன். ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்போது நம்மளோட குழம்பு கொதிச்சிருச்சான்னு பாருங்கள். கொதிச்சிருச்சு கொஞ்சம். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொஞ்சம் வற்றி எண்ணெய் நல்லா பிரியட்டும், சரிங்களா? சரி, நல்லா கொதிக்கட்டும். நம்ம பாகற்காய் குழம்பு பாருங்கள், நல்லா கொதிச்சு சுற்றுல நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிருச்சு பாருங்கள். பாகற்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. தேவைப்படுறவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றினா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தாங்க இருக்கும். நாங்கள் ஊற்றுறதில்ல, அதனால ஊற்றலைங்க. நீங்கள் உங்களுக்கு தேவைப்படுறவங்க தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம பாகற்காய் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இருக்கா? இது குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே நல்லா வதக்கிட்டு தான் நம்ம குழம்பு வச்சுருக்கோம். அதனால சூப்பராக இருக்குங்க. நம்மளோட சேனல் pandiselvikarthikeyan லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அத்தனை வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, thank you. நம்ம பாகற்காய் குழம்ப செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. பாகற்காய் குழம்பு பிடிக்காதுன்னு சொன்னவங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்கங்க. பாகற்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிற்றில் உள்ள பூச்சிகள், தேவையில்லாத கிருமிகள்லாம் போயிருங்க. சுகர் பேஷண்ட்ஸுக்கும் ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் வந்து பாகற்காய் செஞ்சு குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே கொடுக்கலாம். வீக்லி ஒன்ஸ் ஆவது செஞ்சு சாப்பிடுங்க. Thank you friends.